துபாய் போய் வேலை செஞ்சோம். இந்த சினிமா ஆர்வக்கோளாறு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மண்டையில் அரிப்பு எடுத்துக்கிட்டே இருக்கும். என்ன வேலை செஞ்சாலும் வேலை செய்யும்போது மனசு அங்கே இருக்காது, மனசு பூரா வேற எங்கேயும் அவங்க நினைக்கிறதுல இருக்கும். ஸோ துபாயில் வேலை செஞ்சாலும் சினிமா சினிமா சினிமான்னு அவர் அவர் பச்சை தமிழ் நடிகன் விஜய் சேதுபதியை கதாநாயகனா தென்மேற்கு பருவக்காற்றில் அறிமுகப்படுத்துறார்.
ஆனா அவர் பேர் வாங்கி குடுச்சுன்னு சொல்லலாங்களா சார்?
ஆமாம், விஜய் சேதுபதியை அடையாளம் காட்டிய படம் தென்மேற்கு பருவக்காற்று. ஆனால் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம்னா விஜய் சேதுபதியை ஸ்டார் ஆக்கி. விஜய் சேதுபதிட்டு ஒரு நல்ல குணம் என்னென்னா, நான் ஃப்ரெண்டுன்னு வச்சுங்க, ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னா படம் படத்தில் சரி ஒரு ரெண்டு சீன் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவார். அது வந்து ஸ்டோரி நாலேஜின்னு சொல்லுவாங்க.
ம். சரி.
அதாவது இந்த படம் வெற்றி பெறும், இந்த படம் வெற்றி பெறாதுங்கிற ஒரு கணிப்பு அவருக்கு ஆரம்பத்தில் இல்லை, அதில் உண்மைதான். அதுக்கப்புறம் அவருடைய ரேஞ்சு வேற மாதிரி ஆயிட்டு, தெலுங்குல வில்லன் பண்ணார், ஹிந்தியில் வில்லன் பண்ணார். கமலஹாசன் அளவுக்கு அறிவு ஜீவியா அப்படின்னா விஜய் சேதுபதி இல்லை. அது வேற, இது வேற. இந்த பையன் அவரா முயற்சி பண்ணி சினிமாவில் வந்திருக்கலாம். அதை சொன்னா என்ன தப்பு? இதுல எங்க அப்பனுக்கும் மகனுக்கும் ஈகோ வரப்போகுது? இது வந்து விஜய் சேதுபதி மட்டும்தான் என்பது அல்ல. ஏன் அஜித் பண்ணலையா? ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் சுத்தி பெரிய பெரிய நடிகர்கள், இந்தியில இருந்து ஒருத்தர், தெலுங்குல இருந்து ஒருத்தர், கன்னடத்துல இருந்து ஒருத்தர், மலையாளத்துல இருந்து ஒருத்தர் நடிக்கிறார். இவர் அப்படியே மேய்ஞ்சிட்டு போயிடுவார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ செக்ஷன்ல யார் நம்ம இன்டர்வியூ எடுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மூ- மூத்த நடிகர், யூடியூபர் மற்றும் சினிமா விமர்சகர் திரு bayilvan ranganathan அவர்கள். வாங்க அவரோட பேசுவோம். சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும்.
சினிமா துறை ஒரு மிகப்பெரிய கடல்னு சொல்லலாங்க சார். இந்த கடல்ல வந்து நிறைய முத்து குளிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. சில பேர் தோல்வி அடைஞ்சு போயிருக்காங்க. ஆனா அதுல வெற்றி அடைஞ்சவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் தான். அதுலயும் வந்து சினிமா பின்புலம் எதுவுமே இல்லாம தன்னோட உழைப்பால மட்டுமே சினிமால சாதிச்சவங்க ஒரு சில பேர். அந்த ஒரு சில பேர்ல கண்டிப்பா ஒரு பேர் வந்து இடம்பெற்றிருக்கும். அவர்தான் மக்கட்செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள். இன்னைக்கு வந்து அவர் பிறந்த நாள் சார். விஜய் சேதுபதி அவர்கள் கடந்து வந்த பாதை எப்படி சார் இருந்தது?
விஜய் சேதுபதி வணிகவியல்ல பட்டம் பெற்றவர். அவர் எடுத்த உடனே இங்கே தமிழ்நாட்டில் அவருக்கு வேலை கிடைக்கல. நேராக துபாய்க்கு போயிட்டார். துபாய் போய் அங்கே வேலை செஞ்சார். துபாய் போய் வேலை செஞ்சோம். இந்த சினிமா ஆர்வக்கோளாறு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மண்டையில் அரிப்பு எடுத்துக்கிட்டே இருக்கும். என்ன வேலை செஞ்சாலும் வேலை செய்யும்போது மனசு அங்கே இருக்காது, மனசு பூரா வேற எங்கேயும் அவங்க நினைக்கிறதுல இருக்கும். ஸோ துபாயில் வேலை செஞ்சாலும் சினிமா சினிமா சினிமான்னு அவர் மனசு துன்புறுத்தி கொண்டே இருந்தது. இந்தியா தமிழ்நாட்டுக்கு வந்தார். அவர் சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம் ராஜபாளையம். அதுதான் அவர் சொந்த ஊர். ராஜபாளையம் அவர் தான் சொந்த ஊர். அது வந்து அந்த கடைக்கோடியில் இருக்குது.
அந்த ஊர் ராம்னா. அது அங்கே வந்து ராஜபாளையத்தில் ஒரு ராஜா இருந்தார். சிமெண்ட் ஃபேக்ட்ரிலாம் இருக்குது. இவர் சென்னை வந்து ஆரம்பத்தில் இவர் ஜூனியர் ஆர்டிஸ்டாக தான் தன்னுடைய வாழ்க்கை தொடங்குனார். அப்படி இப்படி சின்ன சின்ன வேஷங்களை அப்படி பண்ணிட்டே இருந்தார். தென்மேற்கு பருவக்காற்று சீனு ராமசாமி இயக்குனர். அவர் வந்து ஏற்கனவே ராஜ் டிவியில் கேமராமேனாக இருந்தார். அப்போவே எனக்கு தெரியும். அவர் கேமராமேனாக இருந்து இயக்குனரானவர். கொஞ்சம் கவிதைகள்லாம் நிறைய எழுதுவார். கொஞ்சம் தமிழ் ஆர்வலர். அவர் பச்சை தமிழ் நடிகன் விஜய் சேதுபதியை கதாநாயகனா தென்மேற்கு பருவக்காற்றில் அறிமுகப்படுத்துறாரு. அந்த படம் பெரிய அளவுக்கு புகழ் இருந்துச்சு. ஆனால் இன்கம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, வருமானம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
ஆனா அவர் பேர் வாங்கி கொடுத்துச்சுன்னு சொல்லுவாங்களா சார்?
ஆமாம், விஜய் சேதுபதியை அடையாளம் காட்டிய படம் தென்மேற்கு பருவக்காற்று. ஆனால் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம்னா விஜய் சேதுபதியை ஸ்டார் ஆக்கியது. ஏன்னா அந்த கேரக்டர் இது வரைக்கும் எந்த நடிகரும் பண்ணதில்லை. ஆப்சன்ட் மைண்டடு, அப்படி டக்குன்னு மறந்து போயிடும் அந்த மாதிரி ஒரு கேரக்டர். முனி படம் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வேற லெவலுக்கு போனார். விஜய் சேதுபதியில ஒரு நல்ல குணம் என்னன்னா, நான் ஃப்ரெண்டுன்னு வச்சுங்க, ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னா படம் படத்தில் சரி ஒரு ரெண்டு சீன் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவார்.
பட வாய்ப்புகள் வாங்கி கொடுப்பாரு.
அவர் நடிப்பார். ஏன்னா அந்த சமயத்தில் அவர் மார்க்கெட்டில் உள்ள நடிகர் விஜய் சேதுபதி.
ஓ சரி சரி, ஓகே ஓகே.
அப்போ நிறைய நண்பர்களுக்காக படத்தில் நடித்தார். அப்புறம் முதல்ல எடுத்தோன்னு பத்து ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இன்ட்ரோடக்ஷன் அந்த கதையை பற்றி சொல்லுவார். அப்படி நிறைய செஞ்சார். அதனால் அவருடைய பேர் நிறையவே கெட்டு போச்சு. டிஸ்ட்ரிபியூட்லாம் சொன்னாங்க, நீங்கள் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ஹீரோனா ஹீரோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் தொடர்ந்து ஹீரோவை தான் பண்ணார்.
அது இன்னொரு டாக் இருந்தது சார். இவரை பொறுத்த வரைக்கும் கதை நீங்க போய் சொன்னாலே அவர் ஓகே நடிச்சு கொடுத்தாரா அப்படின்னு சொல்லுவாரு. கதைக்கு வந்து முழுசா கதையை கேட்டுட்டு இந்த கதை நமக்கு செட் ஆகுமா ஆகாதுன்னு அந்த யோசனை இவருக்கு இருக்காது. அதனால ஒரே வருஷம் பல படங்கள் நடிச்சாலாம் சொல்லுவாங்களே சார்.
அது வந்து ஸ்டோரி நாலேஜின்னு சொல்லுவாங்க.
ம் சரி
அதாவது இந்த படம் வெற்றி பெறும், இந்த படம் வெற்றி பெறாதுங்கிற ஒரு கணிப்பு அவருக்கு ஆரம்பத்தில் இல்லை. அதில் உண்மைதான். அதனால் வந்த படம் போன படம் ஏங்க ஆரம்ப காலத்தில் ஹீரோ ஆயிட்டோம், வர்றவங்க வர்ற கதையெல்லாம் வந்து நம்ம நிராகரிக்கக்கூடாது, வர்ற டேரக்டருக்கெல்லாம் ஒத்துக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை அவரும் அப்படி சூழ்நிலை கைதியாக இருந்தார். அதுக்கப்புறம் அவருடைய ரேஞ்சு வேற மாதிரி ஆயிட்டு தெலுங்குல வில்லன் பண்ணார், ஹிந்தியில் வில்லன் பண்ணார். அப்புறம் வில்லனா கதாநாயகனாங்கிற ஒரு டைலமாவிலையும் அவர் இருந்தார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் தொகுப்பாளரானார். விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்முக கலைஞர்.
ஐயா குறுக்கிட்டுக்கு மன்னிக்கணும். அதே மாதிரி இவர் சினிமா துறையில வந்து இந்த அளவுக்கு சாதிச்சது மிக முக்கிய காரணமே அவருடைய நண்பர் சுசீந்திரன். அவர் தான் வந்து அடுத்தடுத்த பட வாய்ப்புக்கு வந்து ரெஃபர் பண்ணது அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த நட்பை பத்தி சொல்லுவாங்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு சுசீந்திரன், அதாவது ஒவ்வொரு டைரக்டர்கள் ஹீரோ தேடும்போது ஒவ்வொருத்தர் அறிமுகப்படுத்தலாம்
வெண்ணிலா கபடி குழு படத்துல வந்து இவர் தான் வந்து இவர் பிடிச்சி போய் இவர் இருக்கணும்னு சொல்லி ஒரு சீன் கிரியேட் பண்ணதான் சொல்லுவாங்க.
இருக்கலாம். ஆனால் சுசீந்திரன் தான் விஜய் சேதுபதியுடைய விஜய் சேதுபதி நடிகரானாரு, நடிகராக அது காரணம்னு நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா தென்மேற்கு பருவக்காற்றில் சீனு ராமசாமி தான் அவரை நடிகன் ஆக்குனது.
அதுவும் இவர்கிட்ட கேட்டா இவர் தான் சொன்னாங்களாம் சொல்றாங்க சார். அது உண்மைங்களா?
சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் அது விஜய் சேதுபதியில சொல்லணும், என்னை வந்து சுசீந்திரன் அறிமுகப்படுத்தி வச்சாருன்னு.
சரி.
அப்படி நான் இதுவரையும் கேள்விப்பட்டது.
சரிங்க சார். சினிமா துறையில இந்த அளவுக்கு சாதிச்சவரு. அப்புறம் ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளரா பிக் பாஸ்க்கு போறாருங்க சார். ஆனா அங்க போன பிறகு வந்து இவர் பேர் வந்து அப்படி டோட்டலா மாறிடுச்சு அப்படின்லாம் சொன்னாங்கல்ல சார். அத பத்தி சொல்லுங்க.
டோட்டலாக மாறல, பேர் டேமேஜ் ஆயிடுச்சு. என்ன காரணம்னா, அதில் ஏற்கனவே தோத்து விளங்கி ஒரு பெரிய இடத்துக்கு போய் சக்சஸ் ஆனவர் கமலஹாசன். கமலஹாசன் அளவுக்கு அறிவு ஜீவியா அப்படின்னா விஜய் சேதுபதி இல்லை. ஏன்னா கமலஹாசன் வந்து சினிமாவை அப்படியே சுவாசமா சுவாசிக்கிறது. அவரு வந்து அந்த நிகழ்ச்சியை வேற கோணத்துல அணுகுனாரு, நிறைய பேர் பார்த்தாங்க. விஜய் சேதுபதி அந்த அளவுக்கு ரீச் ஆகலை. அதுல என்னமோ உண்மைதான். அதனால நீங்க கமலஹாசன் சமயத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே அறிவுமானவளாக இருப்பாங்க பிக் பாஸ்ல. இவரு போகும்போது வத்தலு தொத்தலு செத்தலு பத்தலுன்ட்டு இது பண்ணாங்க, எவனும் மூஞ்சி பேரு தெரியாது. ஸோ அதனால விளம்பர வருவாய் கம்மியாயிடுச்சு. அப்புறம் விஜய் சேதுபதியும் கச்சா மச்சான்னு அவங்க உள்ள இருக்கவங்க திட்ட ஆரம்பிச்சாங்க. கமல் சார்னு ஒரு மரியாதையா இருந்த பிக் பாஸ் கண்டென்டன்ஸ் இவரு போனதுக்கப்புறம் வேற மாதிரி ஆயிட்டாங்க. அதனால பிக் பாஸ் விஜய் சேதுபதிக்கு பேர் கொடுத்ததான்னா இல்லை, பணம் வேணும்னா கொடுத்து.
அதுவும் உள்ள இருந்து வெளியே வந்து அவங்களே வந்து ஒரு போட்டியாளர் சொல்லியிருக்காங்க. இவர் வந்து பாரபட்சம் பாக்குறாரு அப்படிலாம் சொல்லி சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் முன்னாடி வச்சாங்க ஐயா.
நான் அதாவது போட்டியை நடத்துறவர் ஜட்ஜெல்லாம் குறை சொல்லக்கூடாது. இந்த அதாவது ஆட தெரியாதவர்களுக்கு திருக்கோணல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்.
சரி.
ஒரு ஜட்ஜு ஒரு ஜட்ஜ் தீர்ப்பு சொல்லிட்டாருன்னா அதை ஏற்றுக்கணும். அதை ஏற்றுக்கூடிய பக்கம் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறவங்களும் இருக்கணும். இல்லைன்னா அது அந்த நீதிபதி மேலே நம்ம குறை சொல்லணும்.
ஐயா இப்போ வந்து சினிமா பயணத்துல வந்து இவர் இந்த அளவுக்கு ஒரு ரீச் அடைஞ்சிருக்காரு. ஆனா இவர் தனிப்பட்ட மனுஷனாகவே உண்மையா சொல்ல போனா இவரோட மகனுக்கு சூர்யான்னு பேர் வச்சிருக்காரு. ஆனா அதே அவரோட ஃப்ரெண்டோட நேம் தான். அந்த ஒரு நன்றி கடன் தீர்க்கத்துக்காக தான் தான் பையனுக்கு அவங்க ஃப்ரெண்டு பேர்லாம் வச்சுலாம் சொல்றாங்களே ஐயா. இதெல்லாம் பார்க்க உங்களுக்கு என்ன தோணுது?
இதெல்லாம் இயல்புங்க. நல்ல பேர், சரி என் ஃப்ரெண்டு எங்கள் தாத்தா பேர் வைக்கலாம், இல்லை தாத்தாவுக்கு அப்பா பேர் வைக்கலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம்.
அவங்க மனைவி வந்து ஜெஸ்ஸி, இது வந்து ஒரு காதல் திருமணம்.
ம்.
அது அவரே பல முறை சொல்லியிருக்கிறாரு. மனசில் பட்டதை கொஞ்சம் வெளிப்படையாக பேசக்கூடிய ஆள் விஜய் சேதுபதி. ஒரு முறை அவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த குறிப்பிட்ட நடிகையை தொடர்ந்து மூணு படத்தில் ஹீரோயினாக போட்டிருக்கீங்க, வெளியிலையும் கிசு கிசு நிறைய வருது, நீங்கள் தான் அந்த நடிகைக்கு சிபாரிசு பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க, வீட்டில் ரியாக்ஷன் எப்படி இருந்துன்னு கேட்டேன். நே அதை ஏன்னு கேட்குறீங்க, டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டா என் பொண்டாட்டி இந்த விஷயத்தில். அப்புறம் நான் சமாதானப்படுத்துறதுக்குள்ள போதும் போதும் நான் ஆயிட்டேனே உண்மைன்னு. இந்த மாதிரி பதில வேற எந்த நடிகைன்னு சொல்ல மாட்டான். அப்படி ஒரு நேர்மையா நேர்மையான வெளிப்படைத்தன்மை உள்ள ஆள் விஜய் சேதுபதி.
ஒரு வெளிப்படை. ஐயா நீங்க சொன்னீங்க, ஆஹ் அவர் பையனுக்கு ஒரு பேர் இருக்குன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயம், நன்றிக்கிறேன் அப்படின்னு. ஆனா அவங்க பையனால இவர் பேர் கெட்டு போச்சுன்னு ஒரு சில டாக்ல வந்து என்னன்னா வந்து அவங்க பையன் சூர்யா அவர்கள் வந்து ஒரு பேட்டில சொன்னார்னா, நான் வேற எங்க அப்பா வேற. ஆனா இப்படிலாம் சொன்னவர் வந்து இவங்க பையனால அவர் பேர் கெட்டு போச்சு அப்படிலாம் சொன்னாங்களேங்க சார்.
இதுல என்ன கெட்டு போச்சு பேரு? விஜய் சேதுபதிக்கு தனியா வாய் இருக்கு, அவன் பையன் சூர்யாவுக்கு தனியா வாய் இருக்கு, தனியா கால் இருக்கு, தனியா மூளை இருக்கு, தனியா கண்ணு இருக்கு, தனித்தனியானே. அப்புறம் என்ன, விஜய் சேதுபதி தின்னா அவர் பையனுக்கு வயிறு நிறைஞ்சிருமா? இல்லை சூர்யா தின்னா விஜய் சேதுபதி வயிறு? ரெண்டு பேரும் தனித்தனி தான். என்னமோ அவருக்கு கொடுப்பனையா என்ன விஷயம் தெரியல, அவருக்கு மகனா பிறந்தார், அவ்வளோதான். ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பிறந்தாங்க இல்லை, சேர்ந்து போக போறாங்களா இல்லை.
ஓகே சார், உங்க அப்பா மூலம் சினிமா உள்ள வந்தவர். ஆனா நான் அப்பா மூலமாலாம் வரல, நானா தான் வந்தேன். அது ரொம்ப ட்ரோல் மெட்டீரியலா மாறிடுச்சு.
அதுல என்ன தப்புங்கிறங்க. இப்போ சிவகுமாரால சூர்யாவும் கார்த்தியும் நடிக்க வரல. ஒவ்வொரு டைரக்டரால சூர்யா வந்து வசந்த் டைரக்டர் சூஸ் பண்ணாரு, பாலா வந்து கார்த்தியை சூஸ் பண்ணாரு. இதுல சிவகுமாருடைய பங்கு என்ன இருக்கு? எஸ் சரிப்பா அப்படின்னு தலையாட்டுறதை தவிர இவரா போய் அவர்கிட்ட சிபாரிசு பண்ணி நீ என் பையன் நடிக்க வைன்னு சொன்னாரு. இப்போ கார்த்தி வந்தாருன்னு சொன்னா கார்த்திக்கு வந்து அவருடைய அப்பா முத்துராமன் போய் நேராக பாரதி ராஜா சொல்லி என் பையனுக்கு கொஞ்சம் வேஷம் கொடுங்க அப்படின்னு கேட்டாரு. அது வேற, இது வேற. இந்த பையன் அவரா முயற்சி பண்ணி சினிமாவில் வந்திருக்கலாம். அதை சொன்னா என்ன தப்பு? இதுல எங்க அப்பனுக்கும் மகனுக்கும் ஈகோ வரப்போகுது? அது தப்பு, அது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய சொந்த காலில் தான் முன்னுக்கு வரணும். இப்போ ஜேசன் சஞ்சய் எடுத்துங்க, விஜய் பையன், விஜய் சிபாரிசு பண்ணி அவர் டைரக்டர்னாரு. விஜய் என்ன சொன்னார்? நடிப்பா அப்படின்னு சொன்னார். ஜேசன் சஞ்சய் அதெல்லாம் முடியாது, நீ வேணா நடிச்சுக்க, நான் எனக்கு வந்து டைரக்டர் தான் என்னுடைய பேஷன் அப்படின்னு சொன்னார். அது அது மாதிரி தான்.
சரிங்க, அப்ப நீங்க நிறைய அப்ப அப்பத்துலயும் இப்ப வரைக்கும் நிறைய நடிகர்கள் நீங்க பாத்துட்டு வரீங்க. விஜய் சேதுபதி சார் அவர்கிட்ட வந்து எனக்கு இந்த ஒரு குவாலிட்டி, இந்த ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்க எதை சொல்வீங்க?
அவர் பத்திரிகையாளர்கிட்ட எதையும் மறைக்க மாட்டார், வெளிப்படையாக இருப்பார், அதில் எந்த சந்தேகம் இல்லை.
வெளிப்படையா இருப்பாருங்களா?
நானே ஒரு முறை சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து வில்லன் நடிக்கிறீங்க, அதனால் உடம்பு சதை போட்டுருச்சு. இப்போது ஒரு நடிகனுக்கு தேவை வந்து உடம்பு கட்டுடல். நீங்கள் இதே ரேஞ்சு போச்சுன்னா வேற மாதிரி யாருன்னு கரெக்டு தானே, இப்போ நான் கொஞ்சம் ஒர்க் அவுட்லாம் பண்ணுறேன், டயட்டில் இருக்கேன்னு சொன்னார். இந்த மாதிரியான விஷயங்கள் வெளிப்படைத்தன்மையாக அவர் பேசுவார்.
சரி, அவர் நடிப்பு ஸ்டார்டிங் அவர் நடிப்பு வந்து உண்மையா வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்னு. ஆனால் எந்த கேரக்டர் கொடுத்தாலும், முக்கியமா அந்த சுந்தரபாண்டியன் படத்துல நடிக்கும் போதெல்லாம் வந்து அதுக்கு முன்னாடியே சில ஹீரோ சில படங்கள் நடிச்சாரு. ஆனா அதுக்கு என்ன சொன்னா, சுந்தரபாண்டியன் நடிக்கும் போது அவங்க கூட இருக்காங்களே, இல்ல இது வந்து நெகட்டிவ் ரோலா இருக்கு, இப்பதான் நீ மெல்ல கொஞ்சம் அப்படியே மேல வர, இந்த மாதிரி சுந்தரம் பாண்டியன் போன இந்த படங்களை வந்து நீ வில்லனா பண்ணனா அது வந்து அப்படியே வந்து ஒரு ப்ரோடெக்ட் ஆயிரும், அந்த மாதிரி ரோல் பண்ண வேணாம்னு சொல்லியும் எந்த ரோலா இருந்தானே நடிப்பு நடிப்பு தான் சொல்லி ஒரு பெருந்தன்மையா அந்த ரோல் எடுத்து பண்ணாரு. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எல்லா ஹீரோட்டும் இருக்குமான்னு கேட்டா அது இருக்காதுங்க. இது எப்படி பாக்க?
இது வந்து அவருக்கு ஒரு தனி துணிச்சல். அதாவது நாம் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நம்ம ஹீரோவாக சஸ்டெயின் ஆக முடியாது.
அதை ஒத்துக்க மாட்டான். புரியுதா? நடிகரும் சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், ஜெமினி கணேசன் காலம் வேற, இப்போ காலம் வேற. ஒரே சீரியல்லாக ஒரு ஹீரோ வேஷம் போட்டாலும் போயா போரடிக்குன்னுவான். ஸோ அவர் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டுவதற்காக வில்லன் வேஷம்லாம் பண்ணார். இது வந்து விஜய் சேதுபதி மட்டும்தான் என்பதல்ல. ஏன் அஜித் பண்ணலையா? வில்லன் பண்ணார்ல. அது விஜய்க்கு வில்லன் வேஷம் வரலைங்கனால அவர் பண்ணாமல் இருந்திருக்கலாம். மற்றபடி எல்லா நடிகர்களும் அப்பப்போ வில்லனா நடித்தான் வந்திருக்காங்க. அது ரஜினிகாந்தையும் பொருந்தும், எல்லாருக்குமே பொருந்தும். ஸோ அவர் அந்த அடிப்படையில் அவர் வந்து நாம் வில்லனா ஒரு படத்தில் நடித்து பார்ப்போம், ஏற்றுக்கிறாங்களேன்னு அதை ஏற்றுக்கிட்டாங்க.
என்னோட லாஸ்ட் கொஸ்டின். அதாவது இப்போ சில டாக் போகுது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங் இருந்த அந்த வியூஸும் சரி, ஒரு மாசம் சரி, விஜய் சேதுபதி அவர்களுக்கு வந்து இப்போ அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சில டாக் போகுது. அது உண்மைகளா?
அதாவது இந்த மார்க்கெட்டுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நேரத்தை பொறுத்தது, திறமையை பொறுத்தது.
ம். சரி. அதிர்ஷ்டமும் ஒன்று எடுத்துக்கலாம்.
அதான் நேரம்னு சொன்னோம்ல, அதில் எல்லாம் அதில் அடக்கமாயிருது.
சரி சரி, அதிர்ஷ்டம். ம்.
நீண்ட நாள் ஏவிஎம் ராஜன் மிகப்பெரிய நடிகர், அவரால் எவ்வளோ நாள் தாக்கு பிடிக்க முடியுது?
ம்.
முத்துராமன் மிகச்சிறந்த நடிகர், எத்தனை நாள் தாக்கு பிடிக்க முடியுது? ஒரு சிலர் ஜெய்சங்கர் மாதிரி ஆட்கள் வாரத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகிட்டு இருந்தது. அந்த மாதிரி இப்போ உள்ள ரசிகர்கள் வந்து ரொம்ப ஐக்கியம் ஜாஸ்தியாக இருக்காங்க. அவன் அந்த நடிகருடைய பொட்டன்ஷியாலிட்டி, அவருடைய திறமையை தான் பார்ப்பானே தவிர அவரை வில்லனை தான் பார்க்கணும், ஹீரோவை தான் பார்க்கணுங்கிறலாம் கிடையாது. அதனால் அவர் எடுத்த முடிவு கரெக்டு தான். இந்த கேரக்டர் எனக்கு பிடிக்குது, செய்கிறேன், அவ்வளோதான். அதில் என்ன தப்பு இருக்குது? இப்போ ஒரு காலத்தில் எல்லா சீன்லையும் மேக்சிமம் ரஜினிகாந்த் நடித்த படத்துலலாம் ஒரு எழுபது சதவீத சீனில் ரஜினிகாந்த் இருப்பார்.
சரி.
நேயர்களை இப்போ புரிஞ்சுங்க, இப்போ ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆகிட்டார். ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் சுற்றி பெரிய பெரிய நடிகர்கள், ஹிந்தியிலேருந்து ஒருத்தர், தெலுங்குலேருந்து ஒருத்தர், கன்னடத்துலேருந்து ஒருத்தர், மலையாளத்துலேருந்து ஒருத்தர் நடிக்கிறார். இவர் அப்படியே மேய்ஞ்சிட்டு போயிடுவார். நல்லா பாருங்க, இப்போ விஜய் ரஜினிகாந்த் படங்கள் எல்லாத்துலேயும் அப்படி மேலோட்டமாக வந்துட்டு போகிற தவிர அந்த ஹீரோயிசம்ங்கிறது இல்லை. படங்கள் மாறிட்டுங்க, நேரம் மாறிடுச்சு. இப்போ முன்னெல்லாம் வந்து இப்போ அமரன் மாதிரி படம் வேற நடிகர் நடித்தா ஓடுமா?
இல்லைங்க, அந்த கேரக்டர் கண்டிப்பா அவர் பண்ணா மட்டும் நல்லா இருக்கும்னு ஒரு யூஸ்.
மற்ற ஹீரோனா போயா நான் கடைசியில் என்னை சாவடிச்சுட்டு நல்லா முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால இப்போ உள்ள நடிகர்கள் வந்து வேற லெவலுக்கு போயிட்டாங்க. நடிகர் விஜய் சேதுபதி பச்சை தமிழன், ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி எந்தவித பின்புலமும் இல்லாமல் அஜித் மாதிரி வந்தவர். அவருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது தமிழர்கள் என்ற முறையில் நம்முடைய கடமை. விஜய் சேதுபதி அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க வாழ்ந்து இந்த சினிமாவில் கதாநாயகனாகவும் வில்லனாகவும் பல்வேறு பாத்திரங்களை ஏற்று நம்முடைய மனதை கவர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். வாழ்க விஜய் சேதுபதி.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் இனிய பொங்கல் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.